இந்தியா இங்கிலாந்து இடையிலான ஐந்து ஆட்டங்கள் கொண்ட டெஸ்ட் தொடரில் நான்காவது ஆட்டம் சவுத்தாம்ப்டன் ரோஸ் பவுல் மைதானத்தில் வியாழக்கிழமை தொடங்கியது. இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இருநூத்தி நாற்பத்தி ஆறு ரன்களை எடுத்தது. இந்திய பந்து வீச்சாளர்கள் பும்ரா மூணு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இந்திய அணி தடுமாற்றத்துடன் ஆடி அனைத்து விக்கெட்டையும் இழந்தது. முதல் இன்னிங்ஸில் இருநூத்தி எழுபத்தி மூணு ரன்கள் குவித்தது. இந்திய வீரர் புஜாரா அபாரமாக ஆடி நூத்தி முப்பத்தி இரண்டு ரன்களை எடுத்தார். இங்கிலாந்து வீரர் மொயின் அலி அபாரமாக பந்து வீசி ஐந்து விக்கெட்டை வீழ்த்தினார். பின்னர் இங்கிலாந்து அணி தனது இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கியது. நேற்றைய முன்தின நாளின் முடிவில் நாலு ஓவர் முடிவில் விக்கெட் இழப்பின்றி ஆறு ரன்கள் எடுத்திருந்தது. குக் இரண்டு ரன்னும் ஜென்னிங்ஸ் நாலு ரன்னுடன் களத்தில் இருந்தனர். தொடக்க வீரர் குக் நேற்றும் மோசமாக விளையாடி பனிரெண்டு ரன்களில் பும்ரா பந்து வீச்சில் ஆட்டமிழந்தார். ரூட்டுக்கு பதிலாக மூன்றாவதாக களமிறங்கிய மொயின் அலி ஒன்பது ரன்கள் மட்டுமே எடுத்து இஷாந்த் சர்மா பந்து வீச்சில் வீழ்ந்தார். இருவரையும் அற்புதமாக கேட்சினால் வெளியேற்றினார் ஸ்லிப் ஸ்பீல்டரான கே எல் ராகுல். இதனால் மீண்டும் இங்கிலாந்து அணி தடுமாறிய நிலையில் தொடக்க வீரர் ஜென்னிங்ஸும் கேப்டன் ரூட்டும் பொறுப்புடன் விளையாடினார்கள். முப்பதாவது ஓவரின் இந்த கூட்டணி ஐம்பது ரன்கள் எடுத்தது. எனினும் எண்பத்தி ஏழு பந்துகள் வரை தாக்குப்பிடித்து முப்பத்தி ஆறு ரன்கள் எடுத்த ஜென்னிங்ஸ் உணவு இடைவெளிக்கு முன்பு சமி பந்து வீச்சில் எல் பி டபிள்யூ முறையில் ஆட்டமிழந்தார். இதன் பிறகு வந்த இங்கிலாந்து அணியின் கேப்டன் ரூட் நாற்பத்தி எட்டு ரன்கள் எடுத்திருந்த போது ஷமியிடம் சிக்கி ரன் அவுட் ஆனார். அடுத்ததாக வந்த விக்கெட் கீப்பர் பேர்ஸ்டோ தான் எதிர்கொண்ட முதல் பந்திலேயே ஷமியிடம் ஸ்டம்பை பறிகொடுத்து வெளியேறினார். தேநீர் இடைவெளி வரை இங்கிலாந்து அணி நூத்தி ஐம்பத்தி இரண்டுக்கு ஐந்து என இருந்தது. பட்லர் மற்றும் ஸ்டோக்ஸ் இருவரும் இருபது மற்றும் இருபத்தி மூணு ரன்கள் என்ற நிலையில் களத்தில் இருந்தனர். அதன் பிறகு நிலைத்து ஆட வேண்டிய கட்டாயத்தில் இருந்த இருவரும் மூன்றாவது டெஸ்ட் போட்டியை போல நல்ல பார்ட்னர்ஷிப் அமைத்தனர். ஆறாவது விக்கெட்டுக்கு ஐம்பத்தி ஆறு ரன்கள் எடுத்த இந்த ஜோடி ஸ்டோக்ஸ் அஸ்வின் சுழலில் சிக்கி வெளியேறியதுடன் முடிவுக்கு வந்தது. பிறகு பட்லர், ஷாம் கரன் இருவரும் சற்று நிலைத்து ஆடினாலும் அறுபத்தி ஒன்பது ரன்கள் இருக்கையில் பட்லர் ஆட்டமிழந்தார். அடுத்ததாக ரஷீத் ஆட்டமிழக்க இரண்டாம் நாள் முடிவில் இங்கிலாந்து அணி இருநூத்தி அறுபதுக்கு எட்டு என களத்தில் இருந்தது. இந்திய அணியை விட இருநூத்தி முப்பத்தி மூணு ரன்கள் முன்னிலை பெற்றது. ஷாம் கரன் முப்பத்தி ஏழு ரன்களுடன் களத்தில் இருந்தார். இந்திய அணி சார்பில் சமி மூணு விக்கெட்டுகளை வீழ்த்தினார்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.